அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஐந்து வேளை தொழுகை கடமையானது எப்படி? புகாரி என்ற நபிமொழி தொகுப்பிலே ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினேழாவது ஹதீஸாக அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபா பள்ளிவாசலிலிருந்து விண் பயணத்திற்கு இரவில் அழைத்து செல்லப்பட்டது பற்றி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சட்டங்கள் தொடர்பாக வேத அறிவிப்பு வஹி வருவதற்கு முன்பு ஒரு நாள் இரவு அவர்கள் புனித காபா பள்ளிவாசலில் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்களிடம் வானவர்கள் மூன்று பேர் வந்தனர். அவர்களில் முதலாம் அவர் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகியோரை நோக்கி, இவர்களில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் என்று கேட்டதற்கு நடுவில் இருந்த வானவர், இவர்களில் நடுவில் படுத்திருக்கும் சிறந்தவரே ஆவார் என்று பதிலளித்தார்கள். அப்போது மூவரில் மூன்றாம் அவர், இவர்களில் சிறந்தவரை விண் பயணத்திற்காக எடுத்து வாருங்கள் என்று கூறினார். அன்றிரவு இவ்வளவுதான் நடந்தது. அடுத்த நாள் இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் உள்ளம் பார்க்கிற நிலையில் உறக்க நிலையில் அம்மூவரும் வந்தபோதுதான் அவர்களை கண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண் மட்டுமே உறங்கும், அவர்களின் உள்ளம் உறங்குவதில்லை. இறை தூதர்களின் நிலை இவ்வாறுதான். அவர்களின் கண்கள் மட்டுமே உறங்கும், அவர்களின் உள்ளங்கள் உறங்க மாட்டாது. பிறகு அந்த வானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஏதும் பேசாமல் அவர்களை தூக்கி கொண்டு வந்து சம்சம் கிணற்றின் அருகில் இறக்கினார். அவர்களிடமிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொறுப்பை வானவர்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றார்கள். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காரை எலும்பிலிருந்து நெஞ்சின் நடுப்பகுதி வரை பிளந்து நெஞ்சில் இருந்தவற்றையும் வயிற்றில் இருந்தவற்றையும் அகற்றினார். பின்னர் தம் கைகளால் நபி அவர்களின் இருதயத்தை சம்சம் நீரால் கழுவி அவர்களின் வயிற்றை சுத்தப்படுத்தினார். பிறகு தங்கத்தட்டு ஒன்று கொண்டு வரப்பட்டது. அதில் தங்க கோப்பை ஒன்று இருந்தது. அது இறை நம்பிக்கையாலும் ஞானத்தாலும் நிரப்பப்பட்டிருந்தது. அதனை நபி அவர்களின் இருதயத்திலும் தொண்டை நாளங்களிலும் இட்டு நிரப்பினார் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம். பின்னர் இருதயத்தை மூடிவிட்டார். பிறகு புராக் வாகனம் கொண்டு வரப்பட்டு அதில் ஏற்றப்பட்ட நபி அவர்கள் பைத்துல் முகதஸை அடைந்தார்கள். அங்கிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து கொண்டு அவர் முதல் வானத்திற்கு உயர்ந்தார். அந்த வானத்தின் கதவுகளில் ஒன்றை அவர் தட்டினார். அப்போது அந்த வானத்திலிருந்த வானவர்கள் யார் அவர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் ஜிப்ரீல் என்று பதிலளித்தார். உங்களுடன் வந்திருப்பவர் யார் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் என்னுடன் இருப்பவர் முகமது என்று பதிலளித்தார். அவரை அழைத்து வரச் சொல்லி ஆள் அனுப்பப்பட்டிருந்ததா என்று கேட்டனர். அதற்கு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்றார்கள். அவரின் வரவு நல்வரவாகட்டும், வாழ்த்துக்கள் என்று கூறினார். நபி அவர்களின் வருகையால் வானில் இருப்போர் மகிழ்ச்சி அடைகிறார்கள். பூமியில் அல்லாஹ் எதை நிகழ செய்ய நினைக்கிறானோ அதை அவனாக வானவர்களிடம் அறிவிக்காதவரை வானவர்கள் அதை அறிந்து கொள்ள மாட்டார்கள். அந்த முதல் வானத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதி மனிதர் ஆதாம் அலைஹி வஸலாம் அவர்களை கண்டார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹி வஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், இவர்தாம் உங்கள் தந்தை, இவருக்கு நீங்கள் சலாம் முகமன் கூறுங்கள் என்றார்கள். அவ்வாறே அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகமன் கூற சலாம் கூற, அதற்கு ஆதாம் அலைஹி வஸலாம் அவர்கள் பதில் முகமன் சலாம் சொல்லிவிட்டு, அருமை மகனே, வருக வருக, நீரே நல்ல புதல்வர், உங்கள் வரவிற்கு வாழ்த்துக்கள் என்று கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முதல் வானத்தில் பாய்ந்தோடும் இரண்டு நதிகளை கண்டார்கள். உடனே ஜிப்ரீலே, இவை எந்த நதிகள் என்று கேட்டார்கள். அதற்கு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லாம் அவர்கள், இவை இரண்டும் நைல் மற்றும் யூப்ரட்டிஸ் நதியின் மூலங்கள் என்று பதிலளித்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து கொண்டு அந்த வானத்தில் சென்று கொண்டிருந்த போது இன்னொரு நதியையும் கண்டார்கள். அதன் மீது முத்துக்களாலும் பச்சை மரகதத்தாலும் ஆன மாளிகை ஒன்று இருந்தது. அந்த நதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் கையால் அடித்தார்கள். அதன் மண்ணானது உயர்ந்த நறுமணமிக்க கஸ்தூரியாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது என்ன நதி ஜிப்ரீலே என்று கேட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லாம் அவர்கள், இது உங்களுக்காக உங்களுடைய இறைவன் ஒதுக்க வைத்துள்ள கௌசர் எனும் நதியாகும் என்று பதிலளித்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லாம் அவர்கள் இரண்டாம் வானத்திற்கு உயர்ந்தார்கள். அப்போது அவரிடம் முதல் வானத்தில் இருந்த வானவர்கள் கேட்டதை போன்றே இந்த வானத்தில் இருந்த வானவர்களும் யார் அவர் என்று கேட்டனர். அதற்கு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லாம் அவர்கள் ஜிப்ரீல் என்று பதிலளித்தார்கள். வானவர்கள் உம்முடன் இருப்பவர் யார் என்று கேட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லாம் அவர்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று பதிலளித்தார்கள். அவருக்கு ஆள் அனுப்பப்பட்டிருந்ததா என்று வானவர்கள் கேட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லாம் அவர்கள் ஆம் என்றார்கள். அப்போது அவ்வானவர்கள் அவரின் வரவு நல்வரவாகட்டும், வாழ்த்துக்கள் என்று கூறினார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லாம் அவர்கள் மூன்றாம் வானத்திற்கு உயர்ந்தார்கள். அவ்வானத்தில் இருந்த வானவர்களும் முதலாவது மற்றும் இரண்டாவது வானத்தில் இருந்தவர்கள் கூறியதை போன்றே கூறினார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லாம் அவர்கள் நான்காம் வானத்திற்கு உயர்ந்தார்கள். அங்கிருந்த வானவர்களும் அதை போன்றே கூறினார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லாம் அவர்கள் ஐந்தாம் வானத்திற்கு உயர்ந்தார்கள். அங்கிருந்த வானவர்களும் அதை போன்றே கூறினார். பின்னர் நபி அவர்களுடன் ஆறாம் வானத்திற்கு உயர்ந்தார்கள். அவர்களும் அவ்வாறே கூறினார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லாம் அவர்கள் ஏழாம் வானத்திற்கு உயர்ந்தார்கள். அப்போது அங்கிருந்த வானவர்களும் அவரிடம் முன்போன்றே கூறினார். அப்போது ஒவ்வொரு வானத்திலும் இறை தூதர்கள் இருந்ததாக கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் பெயர்களை குறிப்பிட்டார்கள். இத்ரீஸ் அலைஹி வஸலாம் அவர்கள் இரண்டாம் வானிலும், ஹாரூன் அலைஹி வஸலாம் அவர்கள் நான்காம் வானிலும், இன்னொருவர் ஐந்தாம் வானிலும் அவர் பெயர் நினைவில்லை என்றும், இப்ராஹிம் அலைஹி வஸலாம் அவர்கள் ஆறாம் வானிலும், மூசா அலைஹி வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடன் உரையாடியவர் என்ற சிறப்பின் அடிப்படையில் ஏழாம் வானிலும் இருந்ததாக நான் மனனமிட்டுள்ளேன். அப்போது மூசா அலைஹி வஸலாம் அவர்கள், என் இறைவா, எனக்கு மேலே வேறொருவர் உயர்த்தப்படுவார் என்று நான் எண்ணிருக்கவில்லை என்று கூறினார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லாம் அதற்கு மேலேயும் ஏறினார். அல்லாஹுக்கு மட்டுமே அதன் நிலை தெரியும். இறுதியாக வான் எல்லையில் உள்ள இலந்தை மரமான சித்ரத்துல் முன்தஹாவிற்கு சென்றார்கள். அங்கு சர்வ வல்லமை படைத்தவனும் கண்ணியத்தின் அதிபதியுமான இறைவன் வில்லின் இரண்டு முனையளவு அல்லது அதைவிட மிக அருகில் நெருங்கி வந்தான். அப்போது அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்தவற்றில் நாள் ஒன்றுக்கு ஐம்பது நேர தொழுகைகள் உங்கள் சமுதாயத்தார் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது என்பது அடங்கும். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து இறங்கி மூசா அலைஹி வஸல்லாம் அவர்களிடம் வந்து சேர்ந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தடுத்து அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தடுத்து நிறுத்திய மூசா அலைஹி வஸல்லாம் அவர்கள், முகம்மதே, உங்களுடைய இறைவன் உங்களிடம் என்ன உறுதிமொழி வாங்கினான் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாள் ஒன்றுக்கு ஐம்பது நேர தொழுகைகளை நான் கட்டாயம் தொழ வேண்டுமென அவன் என்னிடம் உறுதிமொழி வாங்கினான் என்று பதிலளித்தார்கள். மூசா அலைஹி வஸல்லாம் அவர்கள், உங்கள் சமுதாயத்தாரால் அதை நிறைவேற்ற முடியாது, எனவே நீங்கள் திரும்பி சென்று உங்களுடைய இறைவனிடம் உங்களுக்கும் உங்கள் சமுதாயத்தாரான அவர்களுக்கும் தொழுகையின் எண்ணிக்கையை குறைக்குமாறு கேளுங்கள் என்று கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது தொடர்பாக ஆலோசனை கேட்பதைப் போன்று ஜிப்ரீல் அலைஹி வஸல்லாம் அவர்களை திரும்பி பார்த்தார்கள். நீர் விரும்பினால் ஆகட்டும் என்று கூறுவதைப் போன்று ஜிப்ரீல் அலைஹி வஸல்லாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சைகை செய்தார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லாம் அவர்கள் சர்வ வல்லமை படைத்தவனான இறைவனிடம் உயர்ந்தார்கள். முதலில் நாம் நின்றிருந்த அதே இடத்தில் நின்றவாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் இறைவா, எங்களுக்காக தொழுகையின் எண்ணிக்கையை குறைத்திடுவாயாக, ஏனெனில் என் சமுதாயத்தாரால் இதை நிறைவேற்ற இயலாது என்றார்கள். அப்போது அல்லாஹ் அவர்களுக்கு பத்து தொழுகைகளை குறைத்தான். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் திரும்பி வந்தார்கள். மீண்டும் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தடுத்து நிறுத்தினார்கள். அவ்வாறே மீண்டும் மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவனிடம் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை திருப்பி அனுப்பி கொண்டே இருந்தார்கள். முடிவில் அந்த ஐம்பது தொழுகை நாள் ஒன்றிற்கு ஐந்து தொழுகைகளாக மாறியது. ஐந்துக்கு வந்தபோதும் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தடுத்து நிறுத்தி, முகம்மதே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் என் சமுதாயத்தாரான பனு இஸ்ராயில்களுக்கு இதைவிட குறைந்த அளவிலான தொழுகையையே கோரி பெற்றேன். ஆனால் அவர்கள் அதை கூட நிறைவேற்றாது பலவீனமடைந்து கைவிட்டு விட்டார்கள். உங்கள் சமுதாயத்தாரோ உடலாலும் உள்ளத்தாலும் மேனியாலும் பார்வையாலும் கேள்வியாலும் பலவீனமானவர்கள். எனவே திரும்ப சென்று உங்களுக்காக உங்கள் ஐவேளை தொழுகைகளின் எண்ணிக்கையை குறைத்து கேளுங்கள் என்று கூறினார்கள். ஒவ்வொரு முறையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யோசனை பெறுவதற்காக அவர் பக்கம் திரும்பி பார்த்து கொண்டிருந்தார்கள். அவரும் அதை வெறுக்கவில்லை. ஐந்தாவது முறை ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிகளாரை மேலே அழைத்து சென்றபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம், என் இறைவா, என் சமுதாயத்தார் உடலாலும் உள்ளத்தாலும் கேள்வியாலும் பார்வையாலும் மேனியாலும் பலவீனமானவர்கள். எனவே தொழுகைகளை குறைத்திடுவாயாக என்று கோரினார்கள். அதற்கு சர்வ வல்லமை படைத்தவனான இறைவன் முகம்மதே என்று அழைத்தான். அதற்கு இதோ இறைவா, நான் காத்திருக்கிறேன், கட்டளையிடு என்று பதிலளித்தார்கள். அதற்கு அல்லாஹ், ஒரு முறை சொல்லப்பட்ட சொல் என்னிடம் மாற்றப்படுவதில்லை. அதை ஐவேளை தொழுகையை நான் உங்களின் மீது லஹுல் மஹ்ஃபூல் எனும் பாதுகாக்கப்பெற்ற பதிவேட்டில் கடமையாக பதிவாக்கிவிட்டேன். மேலும் ஒரு நற்செயலுக்கு பத்து நன்மைகள் உண்டு. எனவே அவை உங்களுக்கு ஐந்து நேர தொழுகைகளாக இருப்பினும் பாதுகாக்கப்பெற்ற பதிவேட்டில் அவை ஐம்பது நேர தொழுகைகளுடைய நன்மைகளுக்கு நிகராகும் என்று சொன்னான். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் திரும்பி வந்தார்கள். அப்போது என்ன செய்தீர் என்று மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எங்களுக்கு ஐம்பதாய் இருந்த தொழுகைகளின் எண்ணிக்கையை ஐந்தாக அவன் குறைத்தான். ஒவ்வொரு நற்செயலுக்கும் அதை போன்ற பத்து மடங்கு நன்மைகளை வழங்கினான் என்றார்கள். அதற்கு மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இதைவிட குறைவான எண்ணிக்கையையே பனு இஸ்ராயல்களுக்கு நான் இறைவனிடம் கோரி பெற்றேன். அப்படி இருந்தும் அதை கூட அவர்கள் கைவிட்டார்கள். நீங்கள் உங்களுடைய இறைவனிடம் திரும்பி சென்று இன்னும் உங்களுக்காக குறைக்கும்படி கேளுங்கள் என்றார்கள். அதற்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மூசாவே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக திரும்ப திரும்ப இறைவனிடம் நான் சென்று விட்டதனால் மீண்டும் செல்ல வெட்கப்படுகிறேன் என்றார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபியே, அல்லாஹ்வின் திருப்பெயரால் பூமிக்கு இறங்குங்கள் என்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விழித்தெழுந்தார்கள். மஸ்ஜிதுல் ஹரம் பள்ளிவாசலில் இருந்தார்கள்.